பிரான்சில் பிரபலமான பெரிய வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் சில தகவல்கள் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றால் 15 யூரோ வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் மத்திய வங்கியினால் கடந்த ஆண்டில் இறுதியில் அறிவித்த மாற்றங்களின் ஒரு பகுதியாக இது அமைந்துள்ளது. மேலும் பல சேவைகளுக்கான கட்டண உயர்வும் இதில் அடங்கும். வைத்திருக்கும் தரவை சரிபார்க்க வாடிக்கையாளர் தகவல்களில் முகவரி, குடும்ப சூழ்நிலை, வேலைவாய்ப்பு மற்றும் வருமான விவரங்கள் போன்றவற்றின் சரிபார்ப்புகள் அடிக்கடி நிகழும். புதிய முகவரி அல்லது திருமணம், விவாகரத்து போன்ற ஏதேனும் மாற்றங்கள் குறித்து வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும். இது வழக்கமாக நேரில் அல்லது வங்கியின் வலைதளத்தில் விண்ணப்பத்தில் உள்ள அவர்களின் தனிப்பட்ட இடம் வழியாக செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல சில பெரிய அல்லது முக்கியமான கொடுப்பனவுகள் மற்றும் பரிமாற்றங்களுக்கான கூடுதல் சோதனைகள் அடிக்கடி நிகழும். சில விடயத்தில் நடவடிக்கையை அங்கீகரிக்கும் போது கூடுதல் ஆவணங்களை வழங்குமாறு வாடிக்கையாளர்கள் கேட்கப்படலாம். பண மோசடி மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியளிப்பதை எதிர்த்து போராடுவதற்கு வங்கிகளுக்கு உதவுவது தொடர்ச்சியான சட்டப்பூர்வ கடமைகளின் ஒரு பகுதியாகும். வங்கியின் வாடிக்கையாளர்கள் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றால் அவர்களிடம் 15 யூரோவை வாடிக்கையாளர் கோப்பு புதுப்பிப்பு கட்டணம் வசூலிக்கப்படலாம். அது அவர்களின் கணக்கில் இருந்து அறவிடப்படும். இந்த ஏற்பாடு கோடையிலிருந்து தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரம் முதல் சாத்தியமான கட்டணங்கள் விதிக்கப்படும். வங்கி விண்ணப்பம் மற்றும் வாடிக்கையாளரின் மின்னஞ்சல் முகவரி போன்ற தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்தி வரவிருக்கும் கோரிக்கை குறித்து வாடிக்கையாளர்களுக்கு பல முறை அறிவிக்கப்படும் என்று வங்கி உறுதியளித்துள்ளது. கோரிக்கைகளுக்கு பதிலளிக்காத வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் கணக்கிலிருந்து கட்டணம் கழிக்கப்படுவதற்கு 30 நாட்களுக்குள் இறுதி அறிவிப்பும் கடைசி எச்சரிக்கையாக வழங்கப்படும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வங்கி வைத்திருக்கும் தகவல்களை புதுப்பிப்பது அல்லது உறுதிப்படுத்துவது ஒரு எளிய செயல்முறையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.